இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆனியனை வச்சு ஒரு சிம்பிளான omelette ரெசிபி செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூடவே பொடியை கட் பண்ணி வச்ச வெங்காயம், துருவி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டேன். இப்போ அதுக்கு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் எடுத்து அதை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக ரிங் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை அதில் வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை அதில் ஊற்றிடலாம். இப்போ அது வெந்துருச்சு, இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அது வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ சுவையான onion ring omelette ready.